السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على عباده المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصيام جنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவிலா அருளும் நிகரிலா அன்புடையோனுமாகிய அல்லாஹ்விற்கே புகழும் புகழ்ச்சியும். அவனின் அருள் நம் உயிரினும் மேலான முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரினுடைய அடிச்சுவடுகளை அப்படியே அடிபிளராமல் பின்பற்றி வாழ்ந்து வழிகாட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபாக்கள் தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், நம்மவர்கள், நல்லோர்கள், குறிப்பாக சங்கை மிகு முதல் தராவீகிலே அங்கம் வகித்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிறைவாக நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்து. குறிப்பாக நாம் எல்லாம் இரண்டு மாதங்களாக எதிர்பார்த்து கொண்டு இன்னும் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டுக்கொண்டிருந்த ரமலானினுடைய மாதம் தற்போது நம்மை வந்தடைந்திருக்கின்றது. இரண்டு மாத காலமாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து விசாலத்தை கொடு, வபல்லிக்னா ஷஹர ரமலான், இன்னும் எங்களை ரமலானினுடைய மாதத்தை அடையவை என்று துஆ செய்து கொண்டிருந்தோம். இப்படிப்பட்ட ரமலானினுடைய மாதம் நம்மை வந்தடைந்திருக்கின்றது. பரிசுத்த மாதம் நம்மை வந்தடைந்திருக்கின்றது. இந்த மாதத்தை பற்றி அல்லாஹு தாலாவே திருக்குர்ஆனில் கூறுவான். அரபி மாதத்தினுடைய பனிரெண்டு மாதங்கள் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் ஆகிய பனிரெண்டு மாதங்கள் உள்ளது. ஆனால் அல்லாஹு தாலா பதினோரு மாதங்களை பற்றி குர்ஆனிலே கூறவில்லை. மாறாக ரமலானினுடைய மாதத்தை பற்றி மட்டும்தான் கூறுகின்றான். அதிலும் குறிப்பாக வெறும் ரமலான் என்பதாக அந்த மாதத்தினுடைய பெயரை மட்டும் கூறாமல் அல்லாஹு தாலா மாதம் என்பதாகவே அறிமுகப்படுத்தி வைக்கின்றான். ஷஹ்ரு ஷஹர் என்று சொன்னால் மாதம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இதனுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் தாலாவே திருமறையில் கூறுகின்றான். இந்த மாதம் இருக்கின்றது அருள்மறையாம் திருமறை அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். சாதாரண குர்ஆனா? ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கடந்து இன்று வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு வேதம் தான் அருள்மறையாம் திருக்குர்ஆன். அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது நான்கு வேதங்கள், அதிலும் கூட மூன்று வேதங்கள் மாற்றப்பட்டு விட்டது, அதில் ஏற்றத்தாழ்வுகள் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அருள்மறையாம் திருமறை அல் குர்ஆனில் மட்டும் அன்று முதல் இன்று வரைக்கும் அப்படியே அச்சாணியாக இருக்கின்றது. காரணம், அல்லாஹு தாலாவே திருக்குர்ஆனை இறக்கி வைத்துவிட்டு அல்லாஹு தாலாவே கூறுவான், நாமே இறக்கினோம், இன்னும் இதை நாமே பாதுகாப்போம். ஆக அப்படிப்பட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கடந்த சரித்திரங்கள் படைத்த வரலாற்றில் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது அல் குர்ஆன் தான். இஸ்லாமியர்களை அழிப்பதற்காக, இன்னும் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை எல்லாம் அழி அழிப்பதற்காக சூழ்ச்சிகள் பல செய்தார்கள். பல அரசர்கள் வந்திருக்கின்றார்கள், பல மன்னர்கள் பிறந்திருக்கின்றார்கள், பல அரசாங்கங்கள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் ஆனால் இஸ்லாமியர்கள் சேதப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் வழிபாட்டு தலங்கள் சேதமாயிருக்கின்றன. அருள்மறையாம் திருக்குர்ஆனை இதுவரைக்கும் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை அவர்களால். காரணம், அல்லாஹு தாலா இதை பார்க்கின்றான். இன்னும் சொல்ல போனால் குர்ஆனினுடைய மகத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்து இந்த உம்மத்திலே தாவா பணி செய்யும் பொழுது காஃபிர்கள் எல்லாம் கூறுவார்கள், இந்த குர்ஆன் எல்லாம் பொய், இந்த குர்ஆன் எல்லாம் ஒன்றும் கிடையாது என்பதாக கூறுவார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஓ நபியே, நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த குர்ஆனை போன்ற ஒரு சூறாவை அவங்க எடுத்துட்டு வர சொல்லுங்க. முடியாது அவங்களால. சரி, ஒரு பத்து ஆயத்துகளை எடுத்துட்டு வர சொல்லுங்க, முடியல. சரி, ஒரு மூன்று ஆயத்துகளை எடுத்துட்டு வர சொல்லுங்க, முடியல. எல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு ஆயத்தை எடுத்துட்டு வர சொல்லுங்க, முடியல. முடியவில்லை என்று சொல்லியது யார் என்று சொன்னால் சாதாரணமான அரபியர்கள் கிடையாது. அரபி மொழியிலே தேர்ச்சி பெற்று கவிபாடக்கூடிய ஷாயிர்கள் என்று சொல்லுவார்கள். கவிபாடக்கூடியவர்கள் அதை தேர்ச்சி பெற்று அதிலுள்ளவர்கள் தான் இதை முடியவில்லை என்பதாக கைதூக்கி நின்றார்கள்.
அப்படிப்பட்ட திருக்குர்ஆன் இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்ட மாதம் ரமலானினுடைய மாதம். பெரும் அற்புதம் இந்த உம்மத்திற்கு திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது. அப்படிப்பட்ட மாதம் ரமலானினுடைய மாதத்தில் தான் இந்த திருக்குர்ஆனும் இறக்கப்பட்டது. இன்னும் தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வேதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் தஆலா நோன்பு நோக்க சொன்னான் முப்பது நாட்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்மலைக்கு சென்றார்கள். தூர்மலையிலே அல்லாஹ் தஆலா அவர்களை முப்பது நாட்கள் நோன்பு வைத்ததற்கு பின்னால் மீதும் ஒரு பத்து நாட்கள் நோன்பு வைக்க சொல்லி அந்த கடைசி பத்து நாட்களில் அவர்களுக்கு தௌராத் என்கின்ற வேதமும் கொடுக்கப்பட்டது. ஆக வேதங்கள் இறக்கப்பட்ட மாதம் ரமலானினுடைய மாதம். இன்னும் இந்த ரமலானினுடைய மாதத்திலே தான் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. ரமலானினுடைய மாதத்தை அடை வந்துவிட்டால் நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனை கெட்ட செயலுக்கு தூண்டுகின்ற, கெட்ட விஷயத்தின் பக்கம் அழைத்து செல்கின்ற, கெட்ட சிந்தனையிலேயே இருக்க செய்கின்ற, நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தான் இந்த மாதத்தில் தான் விலங்கிடப்படுகின்றான். அதனால் தான் பல முஸ்லிம்கள் இன்றைக்கு இந்த ரமலானினுடைய மாதம் வந்துவிட்டால் திருந்தி விடுவார்கள். காரணம், ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான் இந்த மாதத்தில் தான். இன்னும் இந்த மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அதிக நன்மைகள் கிடைக்கின்றன. ஒரு சுன்னத்திற்கு பத்து நன்மைகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு ஃபர்திற்கு எழுபது நன்மைகள் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆக ரமலானினுடைய மாதம் வந்துவிட்டால் நன்மைகள் அதிகமாக அல்லாஹ் தஆலா அள்ளி வழங்குகின்றான். இன்னும் இந்த ரமலானினுடைய மாதத்திலே இரவு நேரங்களிலே மலக்குமார்கள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார்கள், நன்மையின் பக்கம் வாருங்கள் என்பதாக. இன்னும் இந்த ரமலானினுடைய மாதத்திலே அருள்மறையாம் திருமறை அல் குர்ஆனை முழுமையான முறையில் காதுகளில் செவிதாழ்த்தி கேட்க முடிகின்றது. இன்னும் இந்த ரமலானினுடைய மாதத்திலே நோக்கக்கூடிய நோன்பிலே பல சிறப்புகள் உள்ளது. மருத்துவ ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் இபாதத்தினுடைய நன்மைகள் ரீதியிலும் எல்லா விஷயங்களிலும் நோன்பு என்பது மகத்தானது இந்த ரமலானினுடைய மாதத்தில் தான். அல்லாஹ் தஆலாவே குர்ஆனிலே கூறுவான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். எந்த ஒரு மனிதர் அந்த மாதத்தை அடைந்து விட்டாரோ அந்த மனிதர் அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்பதாக. இன்னும் இந்த ரமலானினுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை சொல்ல போனால், இந்த உலகத்திலே எப்படி நாம் ஒரு பெரும் தொழிலதிபர் பத்து கடை இருபது கடை வச்சிருக்காருங்க, இவர் பெரும் தொழிலதிபர் என்பதாக அவருக்கு நாம் கண்ணியத்தை அந்தஸ்தை கொடுப்போமோ, அல்லது இவர் பல முறை ஹஜ் செய்திருக்கின்றார், இவர் பெரிய ஒரு ஹாஜி என்பதாக அவருக்கு நாம் அந்தஸ்தை கொடுப்போமோ, அதே போன்றுதான் அல்லாஹ் மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, மலக்குமார்கள் இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தரக்கூடிய அந்தஸ்து எதுவென்று தெரியுமா? ரமலானினுடைய கணக்கு தான். இந்த மனிதர் இத்தனை ரமலானை அடைந்திருக்கின்றார், இந்த மனிதர் இத்தனை ரமலானிலே இருந்திருக்கின்றார், இந்த மனிதர் இத்தனை ரமலானிலே வணக்க வழிபாடுகளை செய்திருக்கின்றார் என்பதாக மலக்குமார்கள் நமக்கு அந்தஸ்துகளை உயர்த்துவார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை கூட சொல்லலாம். நபிகள் நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரெண்டு பேர் வருவாங்க, ரெண்டு சஹாபா பெருமக்கள். அதுல ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திற்கு தாட்டி விடுவாங்க. அந்த சஹாபி போர்க்களத்துக்கு போவாங்க. போர்க்களத்துல போய் ஷஹீதாகி விடுவார்கள். நபி அவர்கள்ட்ட வந்த இன்னொரு சஹாபி இருப்பாங்க அல்லவா, மொத்தம் ரெண்டு சஹாபி. அதுல ஒரு சஹாபி ஷஹீத் ஆயிட்டாரு, இன்னொரு சஹாபி இருக்காரு. அந்த சஹாபி ஷஹீதான சஹாபியை விட ஒரு வருடம் கழிந்து இயற்கை மரணம் எய்துவார். இவங்க ரெண்டு பேரும் மரணிச்சிட்டாங்க. மூன்றாவது இன்னொரு வேற வேற ஒரு சஹாபியினுடைய கனவுல வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் வந்தாங்க. அதுல ஷஹீதான சஹாபி இரண்டாவதாக சுவர்க்கத்திற்குள் நுழைகின்றார். இயற்கை மரணமாக ஷஹீதிற்கு பின்னால் ஒரு வருடம் கழிந்து மரணித்த இயற்கை மரணம் எய்தினார் அல்லவா, அந்த மனிதர் அதற்கு முன்னால் சுவர்க்கத்திற்கு செல்கின்றார். உடனே அந்த சஹாபி வியப்படைகிறார். அடுத்த நாள் காலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நேற்று நான் கனவுகளை கண்டேன். இந்த மாதிரி ரெண்டு சஹாபி இருந்தாங்க. ஒரு சஹாபி ஷஹீது முன்னரே ஆகிவிட்டார், மற்றொரு சஹாபி இயற்கை இயற்கை மரணம் எய்தினார், அவர் பின்னால் தான் எய்தினார். ஆனால் ஷஹீது தானே முன்னால் சுவர்க்கத்திற்குள் நுழைய வேண்டும், ஏன் இந்த மனிதர் நுழைந்தார் என்பதாக அண்ணலம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, ஷஹீதான சஹாபியை விட இந்த சஹாபி ஒரு ரமலானை அதிகமாக அடைந்திருக்கின்றார் என்பதாக கூறுவார்கள். வரலாறுகளிலே ரமலானுக்கென்று பல சிறப்புகள் உள்ளது. அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளில் மிக முக்கியமான மூன்று நாட்கள், வரலாறு எடுத்துச் சொல்லக்கூடிய ஆக ஆக மிக முக்கியமான மூன்று நாட்கள் இந்த ரமலானில் தான் உள்ளது. என்னவென்று பார்த்தால், முதலாவது நபிகள் நாயகத்திற்கே சவால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்கள்ட்ட தாவா கொடுக்கும் பொழுது அவங்கள்ட்ட தலீல் வைப்பதற்காக குர்ஆன் ஆதாரமாக குர்ஆன் இறக்கப்பட்டது ரமலான் மாதத்தில். இரண்டாவது, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப யுத்தமான, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கால போரான வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களுடன் சென்ற பத்ர் யுத்தம் வெற்றிகரமானது இந்த ரமலானில் தான். மூன்றாவது, தன் சொந்த மண்ணை விட்டு செல்லப்பட்டு மீண்டும் அந்த சொந்த மண்ணுக்கு அரசாட்சி ஆள்கின்ற பொறுப்பை வகிக்கின்ற மாதம் இந்த ரமலானினுடைய மாதம். அதற்குத்தான் சொல்லுவார்கள் ஃபதஹே மக்கா என்பதாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளில் ஆக மிக முக்கியமான மூன்று நாட்களும் இந்த ரமதானில் தான் உள்ளது. இன்னும் குறிப்பாக நமக்கு முன்னால் வந்த சமுதாயத்தினர்கள் ஆயிரம் ஆண்டு வாழ்ந்திருக்கின்றார்கள், இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் வரலாறுகள் இருக்கின்றது. அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்துக்கு ஒரு இரவை கொடுத்திருக்கின்றான். இந்த இரவு இருக்கிறதல்லவா, சாதாரணமான இரவல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அல்லாஹ் தஆலாவே குர்ஆன்ல கூறுவான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு இந்த இரவு என்பதாக கூறுவான். அதுதான் லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவு. அப்படிப்பட்ட இரவும் இந்த ரமதானினுடைய மாதத்தில் தான் அடங்கியிருக்கின்றது. ஆக ரமதானினுடைய மாதத்தினுடைய சிறப்புகள் ஏராளம், சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆக ஒரு மனிதன் ரமதானினுடைய மாதத்தை பற்றி முழுமையாக தெரிந்து விடுவாரானால், ரமதானினுடைய மாதத்தினுடைய சிறப்புகளையும் மகிப்புகளையும் மகிமைகளையும் முழுமையாக தெரிந்திருப்பாரானால், அந்த மனிதர் இந்த ரமதானினுடைய மாதத்தை ஒரு நொடி கூட வீணாக்க மாட்டார். ரமதானினுடைய மாதத்தை முழுமையாக அவர் பரிபூர்ணமாக நல்ல அமல்களை செய்வார். இன்னும் முன்னோர்கள் சொல்லுவார்கள், நமக்கு வருகின்ற ஒவ்வொரு ரமதானும் நம் வாழ்நாளினுடைய இறுதி ரமதானாக பாருங்கள். அடுத்த முறை எனக்கு ரமதான் வராது, இந்த முறை வந்த ரமதானை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்ட ரமதானாக நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நல் அமல்கள் செய்வதற்கு நமக்கு சிந்தனைகள் எழும். காரணம், அடுத்த முறை ரமதானுக்கு நாம் இருக்க மாட்டோம். சலுகைகள் ஏராளமாக இருக்கின்ற ரமதானினுடைய மாதம் நம்ம கையில் இப்பொழுது இருக்கின்றது. நாம் இப்பொழுதே அமல்களை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். ஆக ரமதானினுடைய மாதம் வந்துவிட்டால் திட்டம் தீட்ட வேண்டும். இந்த நேரத்தில் என்ன அமல்களை செய்ய வேண்டும்? காலை ஃபஜ்ர் முடிந்ததா குர்ஆன் ஓத வேண்டும். இது போன்ற டைம் டேபிள்களை போட வேண்டும். டைம் டேபிள் போட்டு ரமலானிலே அமல் செய்ய வேண்டும். ரமலானிலே நல்ல அமல்களை பரிபூர்ணமாக்க வேண்டும். ஆனால் நம் சமுதாயத்தில் நம் சமுதாயத்திடத்தில் தற்போது நடக்கின்ற பெரும் தவறு மூன்று. முதலாவது என்னவென்று சொன்னால், நோன்பு என்பது வெறும் உண்ணாமல் இருப்பது மட்டும் நோன்பு கிடையாது. நோன்பு என்று சொன்னால் காதுக்கும் நோன்பு உண்டு, வாய்க்கும் நோன்பு உண்டு, கண்ணுக்கும் நோன்பு உண்டு. ஆக உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் நோன்பு உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். நம் மக்கள் அதிகமாக நோன்பு நோக்கின்றார்கள். கெட்ட பார்வை, பெண் அந்நிய பெண்ணின் மீது பார்வைப்படுகின்றது, தெரியாம விட்டுறாங்க. சினிமா பாட்டுகளை கேட்கின்றார்கள், தெரியல. ஏன்? நோன்பு என்பது உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, மாறாக ஒவ்வொரு உறுப்பிற்கும் நோன்புகள் உண்டு என்பதை முதல் கணமாக நாம் உணர வேண்டும்.
ஆக அந்நிய பெண்களை பார்ப்பது என்பது நோன்பிற்கு செய் முரணானது. கண்ணிற்கும் நோன்பு உண்டு என்கின்ற சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். ஆக முதலாவது விஷயமாக நாம் இதை சரி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் பகல் முழுவதும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார். வர்றாங்க ஒருத்தர் எழுப்பிடுறதுக்கு, அப்பா எந்திரி டைம் ஆச்சு. பக்கத்தில் இருக்கிறவர் சொல்லாரு, அவர் எழுப்பாத. ஏன்? அவர் நோன்பு வச்சிருக்காரு. நோன்பு வைத்திருப்பதற்காக வேண்டி தூங்கிக் கொண்டே இருக்கின்ற சமூகமாக தற்காலிகமாக நாம் இருந்து வந்து வருகிறோம். நோன்பிலே தூங்கக்கூடாது, நோன்பிலே அமல் செய்ய வேண்டும். அமல்களினுடைய மாதமாக நோன்புகளை மாற்ற வேண்டும். அமல்களை கொண்டு நோன்பை நாம் அலங்கரிக்க வேண்டும். அதிகமான நபர்கள் தூங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். காரணம் கேட்டா, நான் நோன்பு வச்சிருக்கேங்க அஜித்து, நம்ம நல்லா முடியாது அஜித்து, தூங்க தான் முடியும். நோன்பிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு தருகின்ற நன்மைகள் மற்ற மாதங்களில் கிடைக்காது. நீங்கள் நோன்பினுடைய மாதம் ரமலானினுடைய மாதத்திலே நோன்பினும் நோன்பு வைத்துவிட்டு அமல் செய்யாமல் மற்ற மாதங்களிலே நீங்கள் அமல் செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதத்தில இப்ப கிடைக்கிற அந்த அமல் அப்ப கிடைக்காது. ரெண்டுமே அமல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த நேரத்துல செய்யற அமல் நன்மைகள் கூட, அங்க செய்யற அமல் நன்மைகள் இதை விட குறைவு. கடைகளில் ஆஃபர் போட்டா எவ்வளவு கூட்டம் போகுது, ஒன் பை ஒன் அப்படின்னா எத்தனை கூட்டங்க. இதே நார்மல் டைம் போய் வாங்கினா பெருசா இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் வாங்கத்தான் செய்யறாங்க. ஆனா ஒன் பை ஒன் ஆஃபர், இது ஆஃபர் இல்ல நார்மல் வாங்குறாங்க, அவங்களுக்கு புரோஜனம் ஒன்னு எக்ஸ்ட்ரா கிடைக்குது, ஒண்ணுதான் அங்க எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இங்க ஒரு பரதற்கு அறுபத்தி ஒன்பதும் ஒரு சுண்ணத்திற்கு ஒன்பதும் கிடைக்கின்றது. ஆக பெரியோர்களே, சகோதரர்களே, நோன்பினுடைய மாதத்திலே நாம் பகல் நேரங்களில் தூங்காமல் நல் அமல்களை செய்கின்ற நல்லடியார்களாக நாம் ஆக வேண்டும். தூங்க வேண்டாம் என்பதாக கூறவில்லை, முழுமையாக தூங்கலாம், நேரம் குறித்து தூங்க வேண்டும். இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் பரவாயில்லை. பகல் முழுவதும் தூங்கிக் கொண்டிருந்தால், சஹர் சாப்பிட்டது முதல் இஃப்தார் வரை தூங்கிக் கொண்டிருந்தால் இது என்ன நோன்பு என்று தெரியவில்லை. இதையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது என்னவென்று சொன்னால், இரவு நேரங்களில் விழித்திருப்பது. இரவு நேரங்களில் விழித்துக் கொண்டு அரட்டை அடிப்பது பல மஸ்ஜிதுகளில் நடைபெறுகின்றது. இது தராவீஹ் தொழுவை முடிச்சுட்டு யாருங்க திருத்துங்க தூங்கி எந்திரிச்சு சகர்லாம் சாப்பிடுறது, தூங்காமலே சகர் சாப்பிடலாம் அப்படின்ட்டு பல பல இடங்களில் கேரம் போர்டு போன்கின்ற விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றார்கள். பல இடங்களில் தெரு தெருவாக சுற்றுகிறார்கள். பல இடங்களில் பைக் ரைடு, பைக் எடுத்து சுத்துறாங்க. இதுவெல்லாம் கூடாது. காரணம் என்னவென்று தெரியுமா? ஷரியா ரீதியாக நாம் பார்த்தோமே என்றால் ஒரு நான்கு ஐந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் இரவு நேரங்களில் விழித்திருப்பதற்கு அனுமதி உண்டு. ஒன்று, மார்க்க போராளி, ஷஹீத்.